தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு அழிக்க முடியாத நடிகராக மக்கள் மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்பவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர் நடிப்பில் எத்தனையோ படங்கள் வெளிவந்தாலும் நம் மனதில் என்றும் நீங்கா இடத்தை பிடித்த திரைப்படங்களாக ரமணா, சத்ரியன், ஆனஸ்ட் ராஜ், கேப்டன் பிரபாகரன் போன்ற படங்களை குறிப்பிடலாம். சினிமாவில் தனக்கென ஒரு தனி அந்தஸ்தை பெற்று விளங்கிய கேப்டன் விஜயகாந்த் அடுத்ததாக அரசியலிலும் களமிறங்கி சினிமாவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கிக் கொண்டார். அதன் பிறகு ஒரு முழுநேர அரசியல்வாதியாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட கேப்டன் விஜயகாந்த் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை போலவே மக்கள் நலனில் அதிக அக்கறை கொண்டவராக விளங்கினார். மக்களுக்காக குரல் கொடுத்து வந்த விஜயகாந்தை ரசிகர்கள் ஒருமுறை எதிர்க்கட்சி தலைவராக நிறுத்தி அழகு பார்த்தார்கள். அதன் பிறகு அவருடைய உடல் நலன் மோசமடைய அரசியலில் அவரால் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. நல்ல நடிகர் என்பதையும் தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதர் என அடித்து சொல்லலாம். என்ன உணவு சாப்பிட்டாலும் அதே உணவைதான் படப்பிடிப்பில் உள்ள அனைவரும் சாப்பிட வேண்டும் என எப்பொழுதுமே நினைப்பவர் கேப்டன் விஜயகாந்த். அவரிடம் உதவி கேட்பவர்களுக்கு வேண்டும் என்பதை அள்ளி அள்ளி கொடுப்பவர். இன்று ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஒரு மாபெரும் நடிகராக இருக்கும் தளபதி விஜயின் திரை வாழ்க்கையில் ஒரு முக்கிய ஏணியாக இருந்தவரும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்தான். தயாரிப்பாளர் நலனில் எப்பொழுதுமே அக்கறை கொண்டவராக இருப்பவர் கேப்டன் விஜயகாந்த். அந்த வகையில் அவர் நடித்து கொண்டிருந்த ஒரு படத்தின் படப்பிடிப்பு சமயத்தில், அதாவது மூன்றாவது நாளிலேயே அந்த படம் ஓடாது என அறிந்து கொண்ட கேப்டன் விஜயகாந்த் படக்குழுவை அழைத்து படத்தின் கதை வேறு ஒரு போக்கில் சென்று கொண்டிருக்கின்றது, அதனால் படம் ஓடாது என கூறி என் சம்பளத்தில் பாதியை குறைத்துக் கொள்கிறேன் என கூறினாராம். இதை கேட்டதும் படக்குழுவுக்கு ஒரே அதிர்ச்சியாம். இருந்தாலும் எடுத்தவரைக்கும் எடுப்போம் என மேலும் படத்தை முடித்து படத்தை ரிலீஸ் செய்ய விஜயகாந்த் சொன்னதைப் போலவே படம் ஓடவில்லையாம். சொன்னதைப் போலவே அவருடைய சம்பளத்தில் பாதியை மட்டும் வாங்கிக் கொண்டாராம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த அரிய தகவலை பிரபல இயக்குனர் பிரவீன் காந்தி தனது ஒரு பேட்டியில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.